ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முதல் முறையாக மதுரையிலேருந்து பார்சல் வந்திருக்கு. மதுரையில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக போட்டிருக்கேன் சரக்கு. எப்படி வந்திருக்கு எனக்கு தெரியல. சரி ஓகே, ஒரு வீடியோவாக எடுக்கலாம் சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் யாரும் கமெண்ட் பண்ணல. அன்னைக்கு ரொம்ப சீரியஸாக பேசியிருந்தேன். யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுதான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. இது பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் அது ஓரியன்டாக போடுவேன், வீடியோ போடுவேன். ஸோ அப்போ நீங்கள் சொல்லலைன்னா எனக்கு பெரிய கன்ஃபியூஸாகவே இருக்குது. கிட்டத்தட்ட 3 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அந்த கன்ஃபியூஸில் இப்போ வரைக்கும் இருக்கேன். ஸோ அதனால் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. நம்ம உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். சில விஷயங்கள் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சாங்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுறீங்க, காமெடியெல்லாம் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இது. அதில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கோ அது பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருக்கு, சொல்லணும்னு தோணுது, சொல்லிட்டேன். நான் அதை நீங்கள் யாரும் ரெஸ்பெக்ட் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு தெரியல. ஸோ நல்ல நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க. அப்போ தான் அது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணும். அதிகமான அதாவது வியூவர்ஸ்க்கு வந்து அனுப்பும் அந்த வீடியோவை. நீங்கள் லைக் பண்ணல, சும்மா மட்டும் பார்க்குறீங்க, இல்லை பார்த்துட்டு இடையிலே ஸ்கிப் பண்ணிடுறீங்கன்னா நம்மளுடைய வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னதான் பெஸ்ட்டாக இருந்தாலும் இல்லை ஓரளவுக்கு நார்மலாக இருந்தாலும் வந்து அது அப்படியே தான் இருக்கும், ஃபீட் ஆகாது, யூடியூப் வந்து சப்போர்ட் பண்ணாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணியிருக்க மறக்காமல். அதே மாதிரி கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இல்லை இது பண்ணுங்க நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் லைவ்ல வந்து வந்தேன், வந்து பேசினேன், நல்ல நண்பர்கள்லாம் வந்தாங்க. நான் ரொம்ப இப்போ மிஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி சிஸ்டர் திருச்சி, அப்புறம் பேகம் சிஸ்டர் திருச்சி, அப்புறம் வினோத் அண்ணா சென்னை. அவங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்கள நான் லைவ்ல வந்து பார்க்க முடியல, பேச முடியல அவங்ககிட்டலாம். ஸோ அதனால் ரொம்ப ஒரு ஃபீலாக தான் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஒர்க்கெல்லாம் நல்லா பாருங்கள், அப்புறம் ஹெல்த் பார்த்துக்குங்க. இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயம். அதே மாதிரி மற்ற ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க. மற்றவங்க யார், இங்கிட்டு கன்னியாகுமரி ஃப்ரெண்ட்ஸு, ஸ்ரீலங்கா ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஆந்திரா ஃப்ரெண்ட்ஸு யார் பேர், ஆந்திராலேருந்து தம்பி பண்ணுவார். டைப் பண்ண தெரியாது தமிழில், தமிழ் புரியும், தமிழ் டைப் பண்ண தெரியாது. ஒரு பேர், நல்ல பேர்.
சாரி, ஒரு பேர் நல்ல பேர் பார்க்கணும். ஸோ அவர் பேர் பார்த்துட்டு சொல்கிறேன். மனசுக்குள்ளே இருக்கான வெளியில் வர மாட்டேங்குது. ஸோ அதனால் அவர் எல்லாருமே கொஞ்சம், அவர் பேக்கரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள்லாம் கிடச்சிங்க. அவங்கள நான் எப்பவும் மறக்க மாட்டேன். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது பேர் ஆதரவு தரணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம சேனல் ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு நாள் மீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல நிலைக்கு வருவோம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக மீட் பண்ணுவோங்கிறது என்னுடைய ஆசை. நான் அதுலேருந்து பின்வாங்க மாட்டேன். கண்டிப்பாக உங்களெல்லாம் மீட் பண்ணுவேன். பார்சல் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். Okay, charger 18 watts. Neck band, low price. சரி, ஃபுல்லாகவே 18, ஐயோ ஃபுல்லாகவே 18 வாட்ஸ் சார்ஜர் தான். வினோத் அண்ணா, அருண் அண்ணா கேட்டேன்னு சொல்லுங்கள். எல்லாமே சார்ஜர் தான். இதுவும் நெக் பேண்டு தான். இதுவும் நெக் பேண்டு தான். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
இது வந்து ப்ளூடூத் ரிசீவர். இதுவும் அதே தான். இது headphone, wired headphone, charger, Bluetooth receiver. இது வந்து பார்த்தீங்கன்னா type C to USB. USB வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணுற அந்த அடாப்டரு பார்த்துக்கங்க. இது ஹெட்ஃபோனு, சாரி, இது கேபிள், டேட்டா கேபிள். இது ஸ்பீக்கர், இதுவும் ஸ்பீக்கர். இது கேபிள், ஸ்பீக்கர். இது பட்ஸு, ஏர்பட்ஸு, நல்லாயிருக்கு குவாலிட்டியாக. இன்னொன்று நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது என்ன தெரியுங்களா? இந்த மைக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த நம்ம என்ன சொல்கிறது, கிளியராகவே வந்து கேட்க மாட்டேங்குது. உங்களோட வாய்ஸே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரியா இறைச்சலாக இருக்குது.
ஹெட்செட்
ம் தரணா. பவர் பேங்க்கு, பவர் பேங்க்கு என்ன ரேட் இல்லை தர?
ரொம்ப லோ குவாலிட்டி இருக்கு.
100 ரூபாயில தர, 100 ரூபாயில தரவா?
ஸ்டார்டிங் எவ்வளோ? ஆ.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூ.
ரொம்ப ரன்னிங்ல கேட்குறேன்.
ஆ செக் பண்ணி. Mini speaker, mini speaker colour இல்லைங்க, வேறு பிளாக் இருக்கு. கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வராது, கொஞ்சம் சவுண்ட் நல்லா இருக்கும். Power charger.
Charger, charger,
வேற.
headphone, two headphone.
சின்னது பவர் பேங்க் எவ்வளோ வருது?
பவர் பேங்க் பெருசு தானே இருக்கு.
என்னதுடா?
பெருசு தானே இருக்கு, சின்னது இல்லைண்ணா.
பெருசு எவ்வளோ வருது?
பெருசு 10,000 mAh வந்து 1000 ரூபா வரும்ண்ணா.
1000 ரூபா.
ம். Okay, bye friends.